எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போது என்ன இருக்குது அப்படின்னா, ஸ்னோபாலில் இந்த சாப்டரில் வாரன் பஃபட்டோடைய தந்தை கேன்சரால் இறந்து போகிறாருங்க. இது இறந்து போனதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து பஃபட் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை வந்து ஒரு மைய ஒரு அச்சாணி மாதிரி இருந்தவர் வந்து கழண்டதுனால, இல்லாமல் போனதுனால குடும்பங்களில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. பஃபட்டோடைய தாயார் வந்து முழுக்க முழுக்க பஃபட்டையும் சூசியுமே வந்து நம்பி இருக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அது ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு ஒரு மாதத்துக்கு இடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா பஃபட்டோடைய அதாவது பஃபட்டோடைய தாயார், வாரன் பஃபட்டோடைய தாயார் வந்து வேற ஒரு திருமணத்தை செஞ்சுட்டு செஞ்சுக்கிறாங்க. அவங்களோட ஒரு இருபது வயது மூத்தவங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இதுவே வந்து வாரன் பஃபட்டுக்கும் அவருடைய மனைவி சூசிக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப வருத்தத்தை அளிக்குது. என்னதான் இருந்தாலும் வாரன் பஃபட்டோடைய குழந்தைகளில் வந்து வாரன் பஃபட்டோட தாயாரால் கவனிக்க முடியலை. ஏன்னா அவங்களுடைய முன்கோபம், எப்போவுமே மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது பஃபட்டுக்கே வந்து அவர் தாயாரை பார்த்தா பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் விலகியே இருப்பார். தாயார் பார்த்தா பய மிக மிக மிகப்பெரிய அளவு பயப்படுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது கூட அவர் அந்த நிலைமையில அந்த மனநிலைமையில தான் இருந்திருக்கார். இப்படி போகுதுங்களா. அடுத்தது வா வாரன் பஃபட்டோடைய சகோதரி, மூத்த சகோதரி டோரிக்கு வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு மேரேஜில் வந்து ஃபெயிலியர் ஆகிடுது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்கள் இன்றைக்கி அமெரிக்காவில் நாம் எளிமையாக வந்து டைவர்ஸ் அதெல்லாம் ஈஸியாக சொல்லிடுறோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு டைவர்ஸ் அப்படின்னாவே வந்து ஒரு அமெரிக்காலேயே வந்து அது ஒரு எப்படி சொல்கிறது, வெக்கப்படக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரி ஆன விஷயங்களாக தான் கருதப்பட்டுச்சு அந்த காலகட்டங்கள்லைங்க. ஸோ அப்போ ஒரு டைவர்ஸ் நடந்திருக்குது அவங்களுடைய வாரன் பஃபட்டுடைய சகோதரி. அதுலேருந்து ஒரு மன அழுத்தத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வாரன் பஃபட்டுடைய தந்தை வந்து வேற ஒரு திருமணம் செய்து கொள் வற்புறுத்தினதுனால வேற ஒரு திருமணத்தை செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் சோசியல் ஆக்டிவிட்டி அப்படி இப்படின்ட்டு அவங்களுடைய கவனத்தை கஷ்டப்பட்டு சதுரி கொண்டு போகிறாங்க. இந்த இடத்துல அடுத்தது என்ன நடக்குதுன்னா, வாரன் பஃபட்டோடைய தாயாருடைய சகோதரி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு மன அழுத்தத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவு குடிப்பழக்கம் அந்த மாதிரியெல்லாம் அடிக்ட் ஆகி ஒரு மன வேதனைக்குள்ளாகி மன அழுத்தத்துக்குள்ளாகி அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் இறந்து போயிடுறாங்க. இதெல்லாமே வந்து வாரன் பஃபட்டோடைய தந்தையார் இறந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பஃபட்டோடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கிறாங்க. அந்த அம பஃபட் பார்ட்னர்ஷிப் நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. பஃபட் என்ன பண்ணுறாருன்னு இப்போ நிறைய பணம் வருது, மார்க்கெட் ஹைலி ஓவர் வேல்யூடாக இருக்குது. முதல் முறையாக வந்து பஃபட் வந்து கையில் பணத்தை வச்சுட்டு எந்த ஸ்டாக்கும் வாங்காமல் இருக்கார். அவருக்கே வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு ஃபீலிங்ஸ். ஏன்னா ஏதாச்சும் ஒரு பணம் இருந்தால் ஏதாச்சும் ஒரு ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்ட்டு அவர் யோசிப்பார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய விலையில் எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. அதனால இப்போ நான் வந்து எந்த ஸ்டாக்கும் வாங்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பணம் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து பஃபட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணிடுறாரு. இதுக்கு மேலே புதுசாக யாரையும் நான் பார்ட்னராக சேர்த்துக்க எனக்கு விருப்பம் இல்லை, இருக்கிற பணத்தையும் வந்து என்னால் மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வராருங்க. அடுத்தது பெர்க்ஷயர் ஹாத்வே வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிராஷ் வருது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன கம்பெனிகளை போய் வாங்கி அதைய மொத்தமாக ஷேர் ஹோல்டிங் எடுத்து அந்த கம்பெனி மொத்தமாக லிக்விடேஷன் பண்ணி அதுலேருந்து வருமானத்தை எடுத்துருக்கிறத நிறுத்திட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா மொத்த கம்பெனியுமே விலைக்கு வாங்கி அந்த கம்பெனியை ரன் பண்ணி டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. இந்த வேலையை தான் வந்து செய்கிறாங்க. இதே இந்த இதுதான் வந்து பெர்க்ஷயர் ஹாத்வே, அதாவது நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கக்கூடிய பெர்க்ஷயர் ஹாத்வே டெக்ஸ்டைல் மில்லை காப்பாற்றக்கூடிய இது ஒரே ஒரு வழி இப்படி தான். இந்த நிறுவனத்து மூலிமா மற்ற நிறுவனங்களை வாங்கி அந்த நிறுவனத்தை லாபத்தை புக் பண்ணி, இல்லையா அந்த நிறுவனத்தை லாபமாக ஓட்டி, இல்லைன்னா அந்த நல்ல ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணி இந்த மாதிரி தான் பெர்க்ஷயர் ஹாத்வேவை நம்ம உயர்த்தணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இதெல்லாமே வந்து பஃபட் இறந்ததுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்கள். அதுக்காக உள்ளே வந்து டீட்டெயிலாக வந்து இது ஒன்றும் பார்க்குற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. மேலோட்டமாக பார்த்தோம்னா இதுதான் இருக்குது. மீதி அடுத்த சாப்டரில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.